ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் மயிலை சி.ராஜேந்திரன். அனைவருக்கும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க நண்பர்களே, இந்த பொங்கல் எப்படி போக போகுது? இந்த அருமையான வேலையில் ஒரு கொஞ்ச நேரம் நண்பர்களுடன் ஒரு பொங்கலை முன்னிட்டு பேசணும்னு ஒரு ஒரு ஸ்மால் ஆசை, அதான் லைவ்ல வந்திருக்கிறேன். வாங்க நண்பர்களே, நான் இப்போ வீடியோ சரியாக போடுறதில்லை, ஃபோன் சரியில்லை. நான் ஓப்போ எஃப் நைன்டீன் தான் வச்சுருந்தேன். அது சரியாக என்ன என்னன்னு தெரியல, ஒர்க் ஆக மாட்டுது. வேறு ஃபோன் வாங்குற வரைக்கும் என்னுடைய வீடியோ அவ்வளோ வராது. சரி, லாஸ்ட்டாக நம்ம நண்பர்களை உங்ககிட்ட ஒரு லைவில் பேசலாம் பேசலாம்னு வர ஆசை வந்திருக்கிறேன். வாங்க நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் happy Pongal and new year. Hi, hello, hi, hello நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க நண்பர்களே, எல்லா நண்பரும் பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், யாருமே கா சரி, ஒரு ஐந்து நிமிடம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லைன்னா பொங்கலை முன்னிட்டு வேற ஒரு இடத்தில் லைவ்ல வரும், பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. நண்பர்கள் நீங்கள் தான் சொல்லணும்.
யாரோ ஒரு நண்பர் வந்திருக்காங்க, ஊர் பேர் தெரியல. ஹலோ நண்பா, வணக்கம். வாங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க? நீங்கள் பார்க்குறது தெரியுது. லைவில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ராஜ் பாய் லைக் thanks நண்பா, நன்றி நன்றி. ஹாப்பி பொங்கல் நண்பா, ஹாப்பி பொங்கல். என்னோடய வீடியோ பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. ராஜேந்திரன் நவீன் என்னோட வீடியோ ஐடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் எப்படியெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் Raju bhai, Raju bhai like thank you Raju bhai sir, ரொம்ப ரொம்ப நன்றி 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 சார். என்னுடைய வீடியோவை போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ராஜேந்திரன் நவீன்ற வீடியோ பாருங்கள். நான் ரொம்ப நாளாக போடலை, ஃபோன் கொஞ்சம் மக்கார் பண்ணிடுச்சு, கீழே விழுந்ததுனால டிஸ்பிளேலாம் சரியாக ஒர்க் ஆகலை. மீதி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோவை உங்களுக்கு தெரியும், நான் எப்படியெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதில் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஒரு நண்பர் வந்தார், அருமையான ராஜுபாய் நண்பர். அட உங்களை ராஜுபாய் என்று சொன்னேன். என்ன ராஜுபாய்ன்றீங்களா? சரி சார், ஓகே சார், உங்கள் மூலியமாக வச்சுக்கிறேன். ம் ஸ்ரீராம், ஸ்ரீராம் உங்க பேர். சஞ்சய் கண்ணாணி. கொஞ்ச நாள் உண்மையிலே ஏதோ கிண்டல் பண்ணுற மாதிரி தெரியுது. Okay, no problem.
ஆச்சி பாஸ், இப்போ தான் காப்பி சாப்பிட்டேன். நான் எப்பவுமே ஒரு நாலு மணிக்கு சாப்பிடுவேன். இப்போ சாப்பிட்டேன். ஸ்நாக்ஸ்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ். நான் சாதாரண ஒன்லி காப்பி தான். நான் டீ கடையில் குடிப்பேன், எங்கே வேணால் குடிப்பேன். அதனால ஒன்றும் இல்லை. நம்ம ஸ்நாக்ஸு அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா பாஸ்? Tea coffee? Pass எந்த ஊருன்னு சொல்லி நீங்கள்? ஸ்ரீராம். நான் சென்னை மயிலாப்பூர். நீங்கள் எந்த ஊர்? நான் கனடாவில் இருந்து பேசுகிறேன் என்று உங்களிடம் பொய் சொல்கிறேன். நான் அதை பற்றி எதுவுமே சொல்ல நண்பரே. அன்பா, நான் ஒரு பத்து நிமிஷம் தான் பேசுவேன். அதுக்கு மேலே நம்மளுக்கு வாய் விட்டது. இன்னும் ஒரு இரண்டு நிமிடங்கள். ஃபோன் சரியில்லை, நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. ஃபோன் நல்லா ஒர்க் ஆச்சுன்னா சில நிமிடங்கள் எடுத்துக்கலாம். ஃபோன் சரியில்லை, அதில் டிஸ்பிளேல என்னோடய வாய்ஸும் சரியாக கேட்காது வேறு. ரொம்ப நாளாச்சு நண்பர்களே நான் லைவில் வந்தேன்னு. ஏன்னா நம்ம லைவை ரொம்ப பேர் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. அதனால் நான் அவ்வளோ லைவில் வரத்தில்லை. இல்லை இல்லை சில பேர் இருக்கிறாங்க. நான் வீடியோ சரியாக போட்டு ஒரு மூணு நாலு மாதம் ஆச்சு. அப்போ ஈவினிங்கில் ஃபோனில் பேசுவாங்க. அப்போ தெரியும் லைவில் பேச மாட்டாங்கன்னா. அப்போ சில பேர் நல்லா மெசேஜ் பண்ணுவாங்க, வீடியோவில் பேசுவாங்க. என்னுடைய நம்பரை நான் கொடுத்துக்கிறேன். அதனால் எனக்கு யாரும் வரலன்னு சொல்ல முடியாது. இந்த ஃபோனில் நான் ஒரு பத்து நிமிஷம் தான் பேசுவேன், அதுக்காக தான்.
ஏன்னா நண்பர்களை தொடர்ந்து வந்தால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். ஃபோன் வேறு சரியில்லை, அதுக்காகத்தான். ஆமாம் ஆமாம். நன்றி நண்பா, நன்றி. ஏன்னா அந்த ஃபோன் சரியில்லை. நான் உங்களுக்காக சொல்ல, எல்லாருக்குமே சொல்கிறேன். நான் எப்பவுமே ஒரு பத்து நிமிஷம் தான் வரும், அது மேலே யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் வராது பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் நண்பர்களே. நன்றி. மீண்டும் மீட் பண்ணுவோம் நண்பர்களே. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.